ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜய் வந்து கேட்பார், என்ன மாமி அந்த வீட்டில் ஒரே ஜனம் போயின்னு வந்துன்னு இருக்கிறாங்கன்னா? டேய் உனக்கு தெரியாதாடா, அந்த வீட்டில் ஒரு பொண்ணு குட்டி பொண்ணு இருக்கிறாளே, அவள் பெரிய பொண்ணு ஆகிட்டாளாண்டா, இப்போ தான் அவங்க ரெண்டு அக்காவங்க வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாங்கடா. அப்படியா, ஓஹோ, அப்போ என்னென்ன மாமி செய்யணுன்னும் போது, டேய் தாய் மாமனுங்களாக இருந்தால் சீர் எடுத்துன்னு வருவாங்க, நகை போடுவாங்கடா, அவங்க என்ன எப்படி செய்ய போகிறான்னு தெரில, ஆனால் அவங்க நல்லா தாண்டா செய்வாங்க, ஏன்னா இந்த ஊரில் பெரிய பொண்ணு ஆகிற ஃபங்க்ஷன்லாம் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்குதுன்னு நான் நிறைய கேள்விப்பட்டேன்டா, ஆனால் இப்போ தான் விஜய் நான் பார்க்க போகிறேன்னு. சரி மாமி உனக்கு சொன்னாங்க எனக்கு சொல்லலையே என்னும் போது, இல்லைடா அந்த ரெண்டு பசங்க மேலே வந்தாங்க, உன் வீடு பூட்டிட்டு இருக்குது, இந்த ரிட்டர்ன் வந்துட்டாங்களோ. அப்படியா மாமி, சரி விடுங்க, நீங்களும் நானும் போயிட்டு கலக்கிடலாம் மாமி அவங்க வீட்டு விசேஷத்தைன்னு விஜய் வந்து சொல்லுவார். என் மச்சினிச்சி பெரிய பொண்ணாயிருக்கு, என்கிட்ட காவேரி ஒன்று கூட சொல்ல பார்த்தியா, என் மச்சினிச்சிக்கு நான் என்னென்ன வரிசை எடுத்துன்னு போக போகிறேன்ட்டு விஜய் சொல்லுவார்.